இயேசு கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் மீண்டும் ஒரு தடவை இந்த மாதம் உங்களோடும் என்னோடும் இடையிடப் போகிறார். விசேஷமாய் சமாரியா பட்டணத்தில் அன்று ஜனங்கள் அனுபவித்த சந்தோஷத்தை இன்று ஆவே மரியா ஜெப கோபுரத்தில் நாம் ஒவ்வொருவரும் சந்திக்க போகிறோம். விசேஷமாய் இந்த மாதம் 30ஆம் தேதி கடைசி சனிக்கிழமை ஆவே மரியா ஜெப கோபுரத்தில் பெதஸ்தா ஜெபத்தின் வழியாய் ஆண்டவர் அநேக அற்புதங்களை செய்ய போகிறார். அநேகங்களுக்கு நம் ஜெப அதிகமான அற்புதங்களுக்கு ஜெப கோபுரத்தில் பஞ்சமே இல்லை. சமாரியாவில் பிலிப்பு சென்று சுவிசேஷம் அறிவித்த பொழுது அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். இன்றைக்கும் ஆவே மரியா ஜெப கோபுரத்தில் இயேசுவின் நாமத்தை நாங்கள் சொல்லி ஜெபிக்கிற பொழுது பிணியாளர்கள் ஒவ்வொருவரையும் இயேசு தன்னுடைய திவ்ய கரத்தினால் சுகப்படுத்துவார். அவருடைய சுகமாக்கும் வல்லமை அதிகமாய் இறங்கி வருகிறது. பிரியமானவர்களே, 30ஆம் தேதி சரியாக மதியம் 12 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் ஜெபிக்க வாருங்கள். கர்த்தர் உங்களை அதிகம் ஆசீர்வதிப்பார். ஒவ்வொருவருக்கும் அறிய கொடுங்கள், ஒவ்வொருவரையும் அழைத்து வாருங்கள். இயேசுவின் அதி உன்னதமான பிரசன்னம் உங்கள் மேலே வெளிப்படும். அதி உன்னதமான பிரசன்னத்தை இயேசு உங்கள் மேலே பொழிவார். 30ஆம் தேதி இந்த மாதத்தின் கடைசி சனிக்கிழமை சமாரியாவில் நடந்த அதிகமான சந்தோஷத்தை காண கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அழைத்து வாருங்கள், அதிசயத்தை காணுங்கள். தொடர்ந்து ஜெபிப்போம், தேவன் அற்புதம் செய்வார். God bless you.
இறங்கி வந்த தாபூர் மலையில் இறங்கி வந்த தூயவரே வாருமையா, எங்கள் தூயவரே.